aaha kalyanam சீரியலில் அடுத்த ஒரு எபிசோடில் கோட்டீஸ்வரி வந்து ரொம்பவே டல்லாக இருக்காங்க. மகா இருந்துட்டு, அம்மா நீயே இப்படி இருந்தால் எங்களுடைய நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பாருமா, கண்டிப்பாக எங்களால் தாங்கிக்க முடியாது. பிரபாவோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. நான் அக்கா இவரெல்லாம் எதுக்காக இருக்கோம், நம்ம பிரபாவோட கல்யாணத்தை ரொம்பவே பிரம்மாண்டமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூர்யா இருந்துட்டு, ஆமாத்தே மகா சொன்ன மாதிரி இந்த கல்யாணத்தை நம்ம திருவிழா மாதிரி கொண்டாட போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நானே இருக்கேன், தயவு செஞ்சு என் பொண்ணோட கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க மாப்பிள்ளை அப்படின்ற மாதிரி கோட்டீஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நம்ம விஜய் இருந்துட்டு பிரபாவுக்கு வேற கல்யாணம் பண்ண போகிறாங்க, ஆனால் நம்மளால் எதுவுமே பண்ணவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. பிரபாவோட அம்மா வராங்க, நாங்களே உன்னுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டோமே, பேசாமல் நீ ஆசைப்பட்டபடியே பிரபாவை கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம், ஆனால் எங்களுடைய பேராசையினால் எல்லாமே போயிடுச்சு, இப்போ என் பொண்ணு பையனோட வாழ்க்கை இப்படி சின்ன பின்னமாக செதறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக, உனக்கு உண்மையாகவே பிரபா மேலே ஆசை இருந்தால் சொல்லு, நாங்கள் போய் பிரபாவை பொண்ணு கேட்குறோம், என்னம்மா பேச்சு பேசுகிறீங்க, பிரபா எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு மட்டும்தான், நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது, அது மட்டும் இல்லை இப்போ பிரபாவுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதோட முடிச்சு.